எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம வீரபத்ராசன் அல்லது வாரியர் போஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Strength, confidence and inner power feel பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் தாடாசனா அல்லது மவுண்டைன் போஸ்க்கு வந்துருங்க. உங்களோட இடது காலை கொஞ்சம் பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட இடது கால் பாதத்தை 45 டிகிரி ஆங்கிளில் டில்ட் பண்ணி மேட்டில் வச்சுக்கோங்க. உங்களோட வலது முட்டி உங்களோட வலது ஆங்கிளுக்கு நேராக மேலே இருக்கணும். உங்களோட இடுப்பு பகுதி முன்னாடி பார்த்த மாதிரி ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கோங்க. மெதுவாக உங்களோட கைகளை தலைக்கு மேலே கொண்டுட்டு போய் உள்ளங்கைகள் ரெண்டும் ஒன்னோட ஒன்று பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். உங்கள் நெஞ்சு பகுதி லேசாக இப்போது மேலே வரும். உங்களோட பார்வை முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கலாம் அல்லது லேசாக மேலே பார்த்த மாதிரி இருக்கலாம். இப்போ ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக இருக்கணும். இந்த போஸை 5 to 6 பிரீத்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணுங்கள். உங்கள் கோர் பாடி என்கேஜ் ஆயிருக்கா அப்படின்றத வாட்ச் பண்ணுங்கள். இப்போது வலது காலை ஸ்ட்ரைட்டன் பண்ணி இந்த போஸ்லேருந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதே போஸ் உங்களோட இடது கால் வச்சு பண்ணணும். இடது கால் முன்னாடி இருக்கும். வலது காலை கொஞ்சம் பின்னாடி எடுத்துகிட்டு போய் பாதத்தை 45 டிகிரி ஆங்கிளுக்கு டில்ட் பண்ணி பின்னாடி வச்சுக்கோங்க. இடது காலோட முட்டி இடது கால் ஆங்கிளுக்கு நேராக மேலே இருக்கணும். ஹிப்ஸை முன்னாடி பார்த்த மாதிரி ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ரெண்டு கைகளையும் மெதுவாக மேலே தூக்கி உள்ளங்கைகள் உள்ளே பார்த்த மாதிரி வச்சுக்கணும். உங்களோட செஸ்ட் லைட்டாக லிஃப்டடாக இருக்கும். பார்வை நேராகவோ இல்லை மேல் நோக்கியோ இருக்கலாம். இந்த நிலையில் 5 to 6 breaths டீப்பாக ஈவனாக எடுத்துக்கோங்க. இப்போ காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். எந்த கால் முன்னாடி வச்சுருக்கீங்களோ அந்த காலோட முட்டி ஆங்கிளுக்கு முன்னாடி விடக்கூடாது. ஆங்கிளுக்கு நேராக மேலே இருக்கணும். நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. கோரை என்கேஜ் பண்ணாமல் இருக்கிறது. உங்களோட ஹிப்ஸை முன்னாடி பார்த்த மாதிரி வைக்காமல் லைட்டாக டில்ட் பண்ணி வச்சுருக்கிறது. இப்போ இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். உங்களோட கால்கள், கைகள் மற்றும் கோர் பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணும். பேலன்ஸ் அண்ட் ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். செஸ்ட் அண்ட் ஹிப்ஸை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். ஸ்டாமினா பில்ட் பண்ணும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொடுக்கும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க.